நன்றி ஆண்டவரே. நோயின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். வியாதி சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. தீங்கு சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கண்களின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. ரத்தத்தின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. எலும்புகள் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மூளை நரம்பில் இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கைகள் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. கால்கள் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. கிட்னியின் மேல் இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. காதுகளில் இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நுரையீரல் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கர்ப்பப்பையின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். மாம்சத்தை தின்னுகிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. பித்த பையின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். சரீர உறுப்புகளின் செயல்பாடுகள் மீது சொல்லப்பட்ட சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். ரத்தம் குடிக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. பரம்பரை வியாதி சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். பலவீன சங்கிலியே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைக்கப்படு, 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 உடைக்கப்படு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். உபத்திரவ சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. பாதாளத்தின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் என்னை நான் மூடிக்கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் என்னை நான் மூடிக்கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே.